Juicy, spark the happiness, quench the thirst naturally.
சம்பாதிச்சத பாதி கல்யாணத்துக்கு செலவு பண்ணா, மீதியை டைவர்ஸ்க்கு செலவு பண்ணான்.
எத்தனை தடவைடா போயிட்டு இருப்ப நீ?
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்கர பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது? சனி வக்கரத்தை பொறுத்தவரையிலே மீன ராசியில் வக்கரம் அடைகிறார். மிதுனத்திற்கு பத்தாம் இடத்தில் இருக்கிறார். பத்தாம் இடத்தில் இருக்கின்ற சனி பகவான் வக்கரம் அடைகிறார். இந்த சனி பகவானை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு எட்டு ஒன்பது கூடியவர் வக்கரம் பெறுகிறார். எட்டு கூடியவன் வக்கரம் என்றால் என்ன ஆகும்? எட்டு கூடியவன் குட்டிச்சுவராக்குவான் என்பது விதி. இந்த எட்டு கூடியவன் பத்தில் இருந்து என்ன செஞ்சார்னா, தொழிலில் சின்ன சின்ன பிராக்கேஜ் டிராப்பேஜ் எல்லாம் பண்ணிட்டு இருந்தார். அது வக்கரமாகும் பொழுது தொழில் அபிவிருத்தி ஏற்படும். தொழில் பிரமாதமா ஓடும். தொழிலில் நீங்க வேற லெவல்ல போறீங்க, இதெல்லாம் ஏற்படும். இப்போ இந்த தொழில் பொறுத்த வரைக்குமே இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு எட்டு ஒன்பது கூடியவர் பத்தாம் வீட்டில் இருந்து பத்தாம் இடத்திலே வக்கரம் அடையும் பொழுது, பத்தாம் இடத்தில் வக்கரமானால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொது வாழ்க்கையில மிகப்பெரிய பிரம்மாண்ட வளர்ச்சியை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க இந்த பத்துல சனி வந்ததால. அது வக்கரம் பெறும் பொழுது என்ன ஏற்படும் அப்படின்னா, அது ரொம்ப ஜாக்கிரதையா பேசணும். வார்த்தைகளில் மிகுந்த ஜாக்கிரதையாக பேச வேண்டும். பத்தாம் இடத்துல இருக்கின்ற சனி பகவான் வார்த்தைகளிலே விளையாடுவார். ஏதாவது ஒரு பிரச்சனைகளை கொடுப்பார் இந்த சனி பகவான். பத்தாம் இடத்து சனி என்பது மிக மோசமான ஒரு விஷயம். எட்டு ஒன்பது கூடியவர் அவர். இந்த எட்டாம் இடம் என்பது என்ன அப்படின்னா சொத்து. சொத்துக்குடையவர் வக்கரம் பெற்று பத்தாம் வீட்டில் இருக்கிறார். அப்ப என்ன ஆகும்னா, அந்த சொத்து திடீர் சொத்து போன்ற பணவரவுகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். திடீர் சொத்து, எனக்கு நான் எதிர்பார்க்கவே இல்லை சார், எனக்கு அந்த சொத்து சேரும்னு எதிர்பார்க்காம எனக்கு சொத்து கிடைச்சிருச்சு போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். இந்த சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், எட்டு குடையவன் என்பது எட்டாம் இடம் என்பது என்ன அப்படின்னா மாங்கல்ய பலம். எட்டு குடையவன் பத்திலிருந்து வக்கரம் பெறும் பொழுது மிதுனராசிக்கார பெண்கள் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். சுமங்கலிகளை கூப்பிட்டு வந்து சுமங்கலி பூஜைகள் போன்றவையெல்லாம் செஞ்சுக்கணும். காரணம் என்னன்னா, மிதுனராசிக்கார பெண்களுக்கு ஆபத்துகள் வருவதற்கான பெரும்பாலான வாய்ப்புகள் என்பதற்கு கணவர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல காரணம் எட்டுக்குடையவன் வக்கரம் பெறுகிறான். அதே நேரத்தில் எட்டாம் இடம் என்பது என்ன அப்படின்னா பிளட்ஜ் பண்றது, அடமானம் வைக்கிறது, இதெல்லாம். ஸோ ரொம்ப நாளாக வந்து அடமான அடமானம் வைக்கிறதெல்லாம் திருப்புறத்துக்கான வாய்ப்புகள். நான் நகை அடமானம் வச்சிருந்தேன் சார், அதை திருப்ப போறேன் போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த எட்டுக்குடையவன் வக்கரம் பெற்றால் ஏற்படும். எட்டுங்கிறது ஆயுள் பாவம். எட்டுக்குடையவன் வக்கரம் பெறும் பொழுது ஆயுள் பாவத்தில் வந்து பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள். வண்டி ஓட்டும் போது ரொம்ப ஜாக்கிரதையாக ஓட்டணும். சில பேர் என்ன பண்றீங்க அப்படின்னா, அந்த வண்டி ஓட்டும் பொழுது சும்மா அப்படி கையை விட்டுட்டு அப்படி ஹீரோயிசம் மாதிரிலாம், ரஜினி மாதிரிலாம். அது ரஜினி பண்ணுவார், ஏன்னா அவர் ரஜினி.
நம்ம பண்ணால் கீழே விழுந்துரும். ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணணும். எட்டுக்குடையவன் வக்கரம் பெறும் பொழுது பல நேரங்களில் நமக்கு எதுக்கு பிரச்சனை வருது நமக்கே தெரியாது, ஆனால் அது பிரச்சனை வரும். அதான் அதில் ஆச்சரியமே. இந்த எட்டாம் இடம் என்பது என்னன்னா தாரித்ரியம், வறுமை என்பது பெயர். ஒரு ஆன்லைன் கேம் ஒன்று நான் சமீபத்தில் ஒன்று பார்த்தேன். டாஸ்க்கு கொடுக்குற கேம் அது. அது வந்து டாஸ்க் டாஸ்க்காக கொடுத்துட்டே இருக்கும். என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் என்ன பண்ணார், அதுக்கு வந்து டாஸ்க்கு அப்ளை இது பண்ணுறார். ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுத்தா அது ஒரு டாஸ்க் கொடுக்கும், இந்த மாதிரி பண்ணு அந்த மாதிரி பண்ணு. அது கொடுத்தோன்னே உடனே பதிமூணாயிரம் பன்னெண்டாயிரம் அந்த மாதிரி வரும். இப்படியே வரிசையாக டாஸ்க்கு கொடுத்துட்டே இருந்தார். அப்புறம் பதினஞ்சாயிரம் கட்டுங்க அப்படின்னாங்க, கட்டினாங்க. பதினஞ்சாயிரத்தை டாஸ்க்கு போட்டு என்ன பண்ணார், இருபத்தி ரெண்டாயிரம் கட்டினார். அப்புறம் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, கையில் இருந்த சம்பளமே ஐம்பதாயிரம் ரூபா தான். அதுக்கப்புறம் என்ன பண்ணாருன்னா முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்தார், முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தார். இப்படியே இழுத்துட்டே வந்தான் சார் அவன். ஒரு பெரிய அமௌண்ட் ஐம்பத்தாறாயிரம் ரூபாய் கட்டுங்க, உங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்குறோம், அதை பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் கிடைக்கும்னு சொன்னான். இதை நம்பி அந்த ஐம்பத்தாயிரம் கட்டினான். அதுக்கப்புறம் அவன் எங்கே போனானே தெரில. அவனை கான்டாக்ட் பண்ணுறான், பார்த்தா சர்வர் அட்மினிஸ்ட்ரேட்டருக்கான அன்னான் யாருன்னே தெரியல. நெட்டில் வந்தால் நெட்டில் போயிட்டான். இதெல்லாம் தான் அந்த எட்டு கூடையவன் கையில் வச்சிருந்த சம்பள காசு ஃபுல்லாக போச்சு, அவ்வளோதான் போச்சு. மந்த் எண்டில் நமக்கு முப்பதாம் தேதி இருபத்தேழு இருபத்தெட்டு தேதியில் எப்படி ஒரு நூறுரூபாய் இரநூறுபா கஷ்டப்படுவோமோ அந்த நிலைமை ஒன்றாம் தேதியே வந்துருச்சு. இந்த மாதத்தை ஃபுல்லாக இப்படியே சுத்த வேண்டிதான். ஒரு மாதம் ஃபுல்லாகவே நூறுரூபாய் வச்சுட்டு எப்படிடா வாழ்றது? இதான் அந்த எட்டு கூடையன் வக்கரமான என்ன ஆகும்னா, எங்கிருந்தோ வந்தான், கையில் இருந்ததெல்லாம் பிடுங்கிட்டு போயிட்டான். இதெல்லாம் ஏற்படும். சில பேர் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டாக கேம் ஆரம்பத்தில் ஓப்பனிங்கில் கொடுத்துட்டே இருப்பாங்க. இந்த மூணு சீட்டு விளையாட்டு மாதிரி தான் ஓப்பனிங்கில் நீங்கள் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் என்ன ஆகும்னா ஒரு பெரிய அமௌண்ட் வர்ற வரைக்கும் தான் இந்த கேம் எல்லாம், அதுக்கப்புறமா பிடுங்கிட்டு ஓடிடுவாங்க. சார் நிறைய நேரங்களில் பார்த்தீங்கன்னா இந்த எட்டு கோடியின் வக்கரமாகும் பொழுது இந்த வேலை வாங்கி தரேன்னு பணம் வாங்குறவன், இந்த ஷேர் மார்க்கெட்டில் போடுங்க உங்களுக்கு டபுள் பண்ணி தரேன்னு பணம் வாங்குறவன், இவங்கெல்லாம் ஒரே கேட்டகரி தான். இவங்கெல்லாம் யாருன்னு நினைக்கிறீங்க? இவங்களோட நோக்கம் என்ன தெரியுமா? உங்கள்கிட்ட பணத்தை வாங்கிட்டு என்ன பண்ணுவாங்க, வாங்கிட்டு திருப்பி தந்துடுவாங்க. சார் don't worry, நீங்கள் நீங்கள் கொடுத்தீங்கன்னா எனக்கு நிறைய கிளைண்ட்ஸை பார்த்த அனுபவத்தில் சொல்கிறேன், வாங்கி வச்சுப்பான். நீங்கள் ஒரு வருஷம் கழிச்சு இல்லை சார் நான் ரொம்ப ட்ரை பண்ணேன், என்னால் இதை பண்ண முடியலன்னு சொல்லிடுவான். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா ஒரு வருஷம் கழிச்சு சரிங்க பணத்தை கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போலேருந்து ஒரு வருஷம் கழிச்சு டைம் நான் திருப்பி தந்துடுறேன்னு சொல்லுவாங்க. அப்போ கணக்கு போட்டு பாருங்க, நீங்க கொடுத்தது எவ்வளோ, அஞ்சு லட்சம். இந்த மாதிரி இருபது பேர் கொடுத்தீங்கன்னா ஒரு கோடி.
அந்த ஒரு கோடி ரூபாய் ஒரு மூணு ரூபாய் வட்டின்னு போடுங்களேன், மூணு லட்சம். வருஷம் எவ்வளோ? மூணு பன்னெண்டு முப்பத்தாறு லட்சம். ரெண்டு வருஷத்துக்கு எழுபது லட்சம். ஒரு கோடி கொடுத்தீங்க, அது எழுபது லட்சம் உட்காந்து சம்பாதிச்சு கொடுத்துட்டு வந்திருக்கேன் அந்த பணம். ஆனா நீங்க அதுக்கு வட்டி கட்டிட்டு இருக்கீங்க. சி, இந்த மாதிரி கேரக்டர் நம்மளை சுத்தி நிறைய பேர் சுத்துறான். சார் அவர் ஜென்டில்மேன் சார், அவர் வாங்கினார் சார், ஆனா கரெக்டா திருப்பி கொடுத்துட்டார் சார். எப்போ கொடுத்தான்? ரெண்டு வருஷம் கழிச்சு கொடுத்தான். ரெண்டு வருஷம் வட்டி கொடுத்துருக்காண்டா சார். இது நிறைய பேர் யோசிக்கிறது இல்லை. அவன் திருப்பி கொடுத்துட்டான்னு உடனே நம்ம என்ன பண்ணிக்கிறோம், ஓகே வெரி பர்ஃபெக்ட் ஜென்டில்மேன் திருப்பி கொடுத்துட்டான். ஜென்டில்மேன் கிடையாது, பேட் மேன். அவர் உங்கள்கிட்ட வாங்கினதே வட்டி கொடுறதுக்கு தான். நிறைய பேர் அதை புரிஞ்சுக்கிறது கிடையாது. ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த எட்டு கோடியின் வக்கரம் பெறும்பொழுது உங்களால் சும்மா இருக்க முடியாது. இதுல என்ன ஒரு கொடுமைன்னா, முதல்ல ஒரு லட்சம் கொடுக்கும்போது உங்களுக்கு ரிட்டர்ன் வருது பார்த்தீங்களா, அதை பார்த்து நீங்கள் இம்ப்ரெஸ் ஆயிடுவீங்க. ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் நாலு மாதம் ஆன உடனே இந்த சுழின்னு சொல்லுவாங்கல்ல, அது சும்மா இருக்காது. நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்கள் சித்தப்பா பையன், உங்கள் தம்பியை, அண்ணா அண்ணா தங்கச்சி எல்லாரையும், ஏன் நீ காசை வேஸ்ட் பண்ணுற, நான் சொல்கிறேன் வா அப்படின்னு சொல்லி நீங்களே போய் ரெஃபர் பண்ணி அவனுக்கு போனி பண்ணி கொடுப்பீங்க. அதாவது நீங்கள் ஆள் பிடிச்சி கொடுப்பீங்க. நீங்கள் நல்லது செய்கிறதா நீங்களே நினச்சிப்பீங்க. பிரச்சனை என்னவென்றால் உங்களால் அந்த ஏமாத்துறவன் சம்பாதிக்கிறான். எட்டு கோடியின் வக்கரம் பெறும் பொழுது தெரியாத வேலையை செஞ்சவனும் கெட்டான், தெரிஞ்ச வேலையை விட்டவனும் கெட்டான். அப்போ பத்தாம் வீட்டிலிருந்து பத்தில் வக்கரம் பெறும் பொழுது என்ன ஏற்படுகிறது என்றால், இதே மாதிரி தான் பப்ளிக் பொது லைஃப்ல இருக்கிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்துக்கிட்டால் எல்லா பிரச்சனைகளும் உலகத்திலே சாத்தனுக்கு ஒரே பூஜை ஆறு அடி பெரிய சிலை வச்சு ஹோமம் பண்ணி டெய்லி ஹோமம் பண்ற விஷ்ணுமாயா ஸ்தலம் தமிழ்நாட்டிலே இங்கே மட்டும்தான் இருக்கு. வாருங்கள், வந்து சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு போங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.